Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மகா சிவராத்திரி சிவனை குளிர்விக்க வாங்கி கொடுக்க வேண்டிய அபிஷேக பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி அன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு பூஜைகள் விடிய விடிய நடக்கும். அன்றைய தினம் நான்கு கால பூஜையில் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் வந்து நடந்து கொண்டிருக்கும். சிவன் அப்படின்னாலே நெருப்பு. அந்த அக்கினி வடிவமான சிவபெருமானை குளிர்விப்பது அவ்வளவு ஒரு எளிதான காரியம் கிடையாது. நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த அபிஷேக பொருட்களை நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்தால் நிச்சயமாக சிவன் பெருமானின் மனமும் உடலும் குளிரும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் சகலவிதமான சௌபாகியங்களும் பெருகும், கேட்ட வரங்கள் கிடைக்கும். அந்த அபிஷேக பொருட்கள் என்னென்ன அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த மகா சிவராத்திரி அன்று சிவன் கோவிலில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, சிவன் கோவிலுக்கு போகிறவங்க இந்த தவறை செய்யாதீர்கள், முழு பலனும் கிடைக்காது அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கும். அது மட்டும் கிடையாது, சிவராத்திரி நான்கு கால பூஜை என்றால் என்ன, பூஜை நேரம், சிவன் அருள் பெற்றிட எந்த கால பூஜையை நாம் அவசியம் பார்க்க வேண்டும் அப்படின்னும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அடுத்ததாக முக்கியமான பதிவு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி அன்று கட்டாயம் அனைவரும் கண்விழித்திருக்க வேண்டிய அரை மணி நேரம், ராஜயோகம் தரும், என்ன கேட்டாலும் கிடைக்கும் நேரம், இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பதிவுகள்லாம் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இன்னும் பல பதிவுகள் நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லோருமே வந்து சிவ ஆலயங்களுக்கு சென்று நம்ம வந்து வழிபடுவோம். சிலர் மட்டும் வீட்டில் பூஜை செய்து வழிபடுவார்கள். நீங்கள் எங்கு வழிபட்டாலும் அந்த சிவபெருமானுக்கு என்னென்ன பொருட்களால் அபிஷேகம் செய்தால் நமக்கு அந்த பெரும் பேறு வந்து கிடைக்கும், முக்தி வந்து கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமான பொருட்களை பிறகு பார்க்கலாம். இப்பொழுது என்னென்ன மாதிரியான அபிஷேக பொருட்கள் அன்றைக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் செய்வார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சகவ்யம் முக்கியமாக முதல் யாம பூஜையில் வந்து பஞ்சகவ்யத்தால் தான் அபிஷேகம் வந்து செய்வாங்க. பஞ்சகவ்யம் அப்படின்னாலே அந்த பசுமாட்டிற்கு பசுமாட்டிடம் இருந்து பெறக்கூடிய பால், தயிர், நெய், கோமியம், பசும் சாணம் இதிலிருந்து தயார் செய்யப்பட்ட அந்த கலவையில் தான் அந்த சிவபெருமானுக்கு வந்து பூஜை, அந்த அபிஷேகம் வந்து நடக்கும். அதனால் நீங்கள் அந்த பஞ்ச கவ்யமாக நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அந்த ஐந்தும் சேர்ந்த கலவையை வந்து வாங்கி கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பால், தயிர், நெய் இது வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த பஞ்சகவ்யம் அப்படின்றது விசேஷமானது. அதே போல்தான் நல்லெண்ணெய், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், கரும்புச்சாறு இந்த மாதிரியான பொருட்களை வச்சு அன்றைய தினம் ஒவ்வொரு அந்த கால பூஜையிலும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். அதனால் இந்த பொருட்களையும் நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம்.
அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு தூய நல்லெண்ணெயில் அன்றைய தினம் வந்து அபிஷேகம் வந்து செய்வார்கள். அதே போல் வாசனை திரவியங்களும் கலந்து அபிஷேகம் வந்து செய்வார்கள். இதன் மூலம் நோய் நொடி நீங்கி நோயற்ற வாழ்வு நமக்கு வந்து கிடைப்பதாக ஐதீகம். அதனால் இந்த மாதிரி நல்லெண்ணெய் வாசனை திரவியங்கள் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது சுத்தமான தேன் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த தேன் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் உங்கள் வாழ்க்கை வளமாகும், வாழ்க்கை இனிமையாகும், இனிய குரல் கிடைக்கும். அதனால் இந்த பாடல் பாடுகின்றவர்கள், அந்த கலை சம்பந்தப்பட்டவர்கள் இந்த தேன் வந்து வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் வாங்கி நீங்கள் வந்து அபிஷேகத்திற்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் நீங்கிவிடும். சர்க்கரை வந்து வாங்கி கொடுக்கலாம். வாழ்க்கையில் வறுமை நீங்கி நமக்கு வந்து அந்த சந்தோஷம், மன நிறைவு வந்து ஏற்படும். இளநீரும் அதே போல் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தால் பேரானந்தமும் அந்த சிவனின் காலடியில் வாழும் பேரும் கிடைப்பதாக ஐதீகம். அதனால் இளநீர் வாங்கி கொடுப்பது மிக மிக விசேஷம். அடுத்ததாக கடன்கள், நம்மளுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான அந்த கடன் பிரச்சனை தீருவதற்கு சிவபெருமானுக்கு தயிர் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணும். நல்ல பசும் தயிராக வாங்கி நீங்கள் சிவனுக்கு அபிஷேகம் வந்து கொடுக்கலாம். வீட்லேயும் நீங்கள் அபிஷேகம் செய்தால் உங்களுக்கு அந்த சகல சம்பத்தும் கிடைக்கும், கடன் பிரச்சனை தீரும். அதே போல் தான் கரும்பு சாறு நீங்கள் அன்னைக்கு வந்து அபிஷேகத்திற்கு கொடுத்தீங்க அப்படின்னா தேக ஆரோக்கியம், உடல் வலிமை அதிகமாகும். கடன்கள் தீருவதற்கு நம்ம தயிர் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் அந்த அரிசி மாவும் நிச்சயமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அவற்றிலிருந்து உங்களை சிவபெருமான் காப்பாற்றுவதற்கு நீங்கள் அரிசி மாவில் நீங்கள் அபிஷேகம் வந்து செய்யலாம். அரிசி மாவு வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக உங்ககிட்ட கங்கா தீர்த்தம் இருந்துச்சு, தூய்மையான அந்த கங்கா தீர்த்தம் இருந்துச்சுன்னா அதில் அபிஷேகம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கமாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கும் நீங்கள் வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உங்கள் மன பயம் போய் மன நிம்மதி வந்து ஏற்படும். சகல சௌபாக்கியங்களும் வந்து பெருகும். அதே போல் சிவபெருமானுக்கு தாமரை மொட்டுக்கள் வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. அன்றைய தினம் தாமரை மொட்டுக்கள் வாங்கி கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக மாற்றுவார் சிவபெருமான். அந்த தாமரை மலர்கள் மிகவும் சிறப்பு. அதனால் அதை வந்து அன்னைக்கு வாங்கி கொடுக்க மறந்துடாதீங்க. புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு விபூதி, சிவன் என்றால் விபூதி தான். அந்த விபூதி அபிஷேகம் செய்வது, அதே போல் குங்குமமும் வாங்கி கொடுப்பது உங்களுக்கு சிறந்த நற்குணங்கள் நிறைந்த புத்திரர்கள் வந்து பிறப்பார்கள். அதனால் இந்த குங்குமமும் விபூதியும் அன்னைக்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக மிக முக்கியமான அபிஷேகம் பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம். இந்த பத்தாயிரம் பழங்கள் சேர்த்து அந்த ஒரு பஞ்சாமிர்தம் வந்து ரெடி பண்ணி அந்த அபிஷேகம் வந்து செய்தாங்க அப்படின்னா அதை பார்ப்பதே உங்களுக்கு அவ்வளவு ஒரு பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையில் அனைத்து காரியங்களிலும் வெற்றியை கொடுக்கும். உங்களால் முடிந்த பழங்களை அன்று வந்து வாங்கி கொடுங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, பேரிச்சம்பழம், வாழைப்பழம் இந்த மாதிரியான அந்த பழங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் அன்னைக்கு வாங்கி கொடுங்க. இதன் மூலம் சிவனின் முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த வில்வ இலையைத்தான் நீங்கள் வந்து அன்னைக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். நீங்கள் எதை வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஒரே ஒரு வில்வத்தால் நீங்கள் அன்னைக்கு சிவபெருமானுக்கு வந்து வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி பூஜை செய்தால் அது வந்து ஒரு லட்சம் தங்க மலர்களால் அர்ச்சனை செய்ததற்கு சமம். இதை வந்து நம்ம வருடம் வருடம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அப்பேற்பட்ட அந்த ஒரு லட்சம் தங்க மலர்களுக்கு சமமான அந்த ஒரு இதழ், அந்த ஒரே ஒரு வில்வ இலைக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அதனால் இந்த மூன்று இலைகள் கொண்ட அந்த வில்வத்தில் பல வகைகள் இருக்குது. மூன்று இதழ் கொண்ட வில்வ இதழ்களையே நம்ம வந்து சிவபெருமானுக்கு பயன்படுத்த வேண்டும். ஏன்னா சிவனின் அந்த திரிசூலத்திற்கு சமமான இந்த வில்வ இலை, மூன்று இதழ் கொண்ட வில்வ இலையை கண்டிப்பாக அன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் வீட்லேயுமே ஒரு ஒரு வில்வ இலையவாச்சும் நீங்கள் அன்னைக்கு வச்சு, லிங்கம் இருந்தாலும் சரி, சிவன் படம் இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லாட்டாலும் அந்த வில்வ இலையை அன்றைய தினம் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்ட அந்த சிவபெருமானே உங்கள் வீட்டில் வந்து இருப்பதாக ஐதீகம். அதனால் அன்றைய தினம் இந்த வில் வில்வத்தை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் வீட்லேயுமே வாங்கி வைக்க மறக்காதீங்க. இப்போ நம்ம சொன்ன அனைத்து விதமான அந்த பூஜை பொருட்கள், அபிஷேக பொருட்களையும் உங்களால் வாங்கி கொடுக்க முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. இது எதுவுமே எங்களால் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னா பத்து ரூபாய்க்கு அந்த வில்வ இலையை மட்டுமாவது சிவன் கோவிலுக்கு சென்று வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு சிவபெருமானின் முழுமையான பரிபூரண அருளையும் அன்பையும் பெற்று கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் போக்கி சகல சம்பத்துக்களையும் பெற்று கொடுக்கும். அதனால் நீங்கள் உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்து சிவபெருமானின் அந்த முழுமையான அன்பையும் அருளையும் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. இது மாதிரி பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.